ஆக தேவர் மகன் ஒரு படம் வந்துச்சு, அதுக்கு பதில் வந்து பல வருடங்களுக்கு பிறகு மாரி செல்வராஜ் எடுத்தாரு. குருதி புனல்னு ஒரு படம் வந்துச்சு, அதுக்கு பதிலாக viduthalai two வந்திருக்குது. சரிதானே?
ஆமா ஆமா ஆமா. ஆக்சுவலா குருதி புனல் வந்து போராளிகளை வந்து வெறும் தீவிரவாதிகளாக, அவர்கள் வந்து ஆயுத வெறி பிடித்தவர்களாக, கொலை வெறி பிடித்தவர்களாக, ஒரு அவங்கள பத்தி ரொம்ப குரூரமா ஐடென்டி பண்ணியிருப்பாங்க. காவல்துறை உள்ள ஊடுருவி அவங்களை அழிக்கிறது அப்படிங்கிற வேலையை செய்யறது அப்படின்னு அது ஒரு போலீஸ் படமா இருக்கும்.
ம் ம் இடையில கேவி ஆனந்த் கூட ஒரு படம் எடுத்தாரு, இறந்து போன கேவி ஆனந்த்.
ஆமா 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 ஆமா
அதுலயும் நக்சல்னு போற போக்கில் அப்படி தூக்கி போட்டுட்டு போவாரு.
ஆமா ஆமா ஆமா.
ஏகப்பட்ட படங்கள் அப்படி வந்திருக்கு. என் படத்துல யாருக்கும் வில்லனை யாரும் கிடைக்கலையா, அவனுக்கு பேர் நக்சல்னு வச்சுக்கோப்பா.
செந்தில் கவுண்டமணி காமெடிக்கு கூட நான் ஒரு பயங்கரமான தீவிரவாதி பிடிச்சிட்டு வந்து ஜெயில விட்டேன், நீ வந்து திறந்து விட்டிய, நக்சலைட் தீவிரவாதியை பிடிச்சிட்டு வந்த, நீ திறந்து விட்டிய, ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹ் ஜெய்ஹிந்த் படத்துல
நக்சல்பாரிகள் போராளிகள் அப்படின்னாலே அவங்கள வந்து தீவிரவாதி பயங்கரவாதி என்று காட்டி கொண்டிருந்த, ஆமா, அப்படி இருந்த இடத்துல
குண்டு வைப்பானுங்க, அப்புறம் என்ன கொலை செய்வானுங்க, அப்புறமா என்ன சொல்றது ஈவு இறக்கமே பார்க்க மாட்டாங்க.
அத குருதி புனல்லையே காட்டுவாங்க. கௌதமியை வந்து ரேப் பண்றது, முதல்ல ஒரு பொண்ணை ரேப் பண்றது, சின்ன பொண்ணை ரேப் பண்றப்போ விடு, நீ உனக்கு உடம்பு தானே வேணாம், என்ன எடுத்துக்கோ அப்படிலாம் வந்து சீன் வச்சிருப்பாங்க.
ஆ யாரு, கமலஹாசனா?
ஆமா, கமலஹாசன் தான் வச்சிருப்பாரு.
ஓகே. ஆ
அந்த வகையில இந்த படம் வந்து முழுக்க முழுக்க போராளிகளை எதிர்நிலையில வச்சு பார்க்காம அவர்கள் எப்படி மக்களுக்காக போராடினாங்க, ஒரு மக்கள் தலைவர்களா இருந்தாங்க, எவ்வளவு தியாகங்கள் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கறது எல்லாமே வந்து வெளிப்படையா நிறைய விஷயங்கள் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
viduthalai two நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சினிமாட்டிக்கா பார்த்தோம் அப்படின்னா படம் viduthalai ஒன்ல வந்து suri தான் மெயின் ஹீரோவா இருந்தாரு. அதுல வந்து போலீஸ் அட்ராசிட்டிஸ், ஆனா போலீஸ்க்கு சப்போர்ட்டா இருந்த மாதிரியே படம் பல விமர்சனங்களை சந்திச்சு அப்படிதான் விமர்சனங்களை சந்திச்சது.
போலீஸ் படம் தான், போலீஸ் படம் தான்.
ஆனா viduthalai two வந்து அப்படியே நேர் ஆப்போசிட்டா போராளிகள் சைடு vijay sethupathy தான் இதுல ஃபுல்லா பிளே பண்ணிருக்காரு.
நாங்க அந்த படம் குறித்து அந்த படத்துல வேலை செஞ்ச ஒரு இணை இயக்குனர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், ரொம்ப வருத்தத்தோட சொன்னாரு, அண்ணனுடைய படங்கள்லயே கடுமையான விமர்சனங்களை சந்திச்ச படம் viduthalai ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
viduthalai ஒன்னு
கடுமையான கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரங்கள் வந்து அந்த படம் குறித்து அப்படியும் இப்படியுமான விவாதங்கள் வந்து அது சரி இது தவறு இப்படிலாம் போச்சுது. அந்த வகையில அதுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக
இல்ல எனக்கு தெரிஞ்சு என்னன்னா Vetrimaaranாவே இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு பெரிய டைரக்டரா இருந்தாலும் சரி, இந்த சிஸ்டத்துல ஒரு பார்டர் வச்சிருப்பாங்களா, ஒரு பவுண்டரி இருக்கும், ஒரு எல்லை இருக்கும், அந்த எல்லை உள்ளுக்கு தான் அவரால் படம் எடுக்க முடியும்.
ஆமா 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 அந்த வரம்புக்குள்ள அவருடைய நியாயத்தை பதிவு செஞ்சிருக்குது.
பதிவு செஞ்சிருக்காரு,
மிக முக்கியமாக கம்யூனிஸ்டுகள் குறித்து பெருசா சொல்லப்பட்ட படங்கள் எதுவுமே இல்லை. ரொம்ப ரொம்ப ரேரா விஜயகாந்த் சில படத்தில் நடிச்சிருப்பார், செங்கொடி ஏந்தி அப்படி போராடுவாரு, கண்கள் சிவக்க வந்து பாட்டு பாடுவாரு, போராடடா ஒரு வாழைந்தடா அப்படின்னு சொல்லலாம்
அவ்வளவுதான். ஆனா இந்த படத்துல செங்கொடி வரும்போதெல்லாம் அதுல பிளர் பண்ணி காட்டுறாங்க, ஏன்னே தெரியல. ஆனா விடுதலைங்கிற டைட்டில் சுத்தியல் இருக்கும், அதனால பாத்துக்குவாங்க.
சுத்தியல் இருக்கும். ஆமா ஆமா, அருவாள் சுத்தி எல்லாம் பிளர் பண்ணி காட்டுறாங்க.
சரிதானே? அந்த படம் இப்ப செகண்ட் ஹாஃப் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பெருமாள் வாத்தியார் அரெஸ்ட் பண்ணிருந்தாங்க, மக்களுக்கான போராளி, ஒரு ரயில் குண்டு வெடிப்பு, அது சம்பந்தமா அரெஸ்ட் பண்ணிருந்தாங்க.
ஆமா
இந்த படத்துல என்ன கதை அப்படின்னா, அவர் ஏன் அப்படி மாறினாரு, எதனால குண்டு வச்சாரு, அங்க என்ன நடந்தது, இது ஒரு வியூ.
ஆமா உம்
அப்புறமா suri வந்து போலீஸ் தன்னோட சைட்ல இருந்து பாக்குறாரு, அவங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு, தங்கச்சிக்கு நினைக்கிறேன், அவரோட பார்வையில இருந்து பாக்குறாரு. அப்புறம் சிஸ்டம் எப்படி ஒர்க் பண்ணுது, இந்த படத்தோட மெயின் முக்கியமான விஷயமே இந்த சிஸ்டம் எப்படி நம்மள்ட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து கடத்தி கொண்டு வந்து கொடுக்குது, அந்த சிஸ்டம் எப்படி வந்து மக்களை வந்து ஃபேஸ் பண்றது, இந்த போராளிகளை எப்படி டீல் பண்றது, நம்மள்ட்ட எப்படி கொண்டு வந்து காட்டுது.
அதை இதைத்தான் வந்து மார்க்ஸ் வந்து சொல்லியிருப்பார். இந்த இந்த நவீன ஜனநாயக அரசு என்பது ஆளும் வர்க்கத்தின், நவீன முதலாளி வர்க்கத்தின் வன்முறை கருவி. காவல்துறை, போலீஸு, இராணுவம் இது எல்லாமே அவர்களுக்காக வேலை செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம்
நிறைய பேர்த்துக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமா இருக்கும். நடைமுறை போராட்டங்களூடாக சில தோழர்கள் புரிஞ்சிருக்கலாம். ஆனா இந்த படம் ரொம்ப அப்பட்டமாக எப்படி ஒரு சிஸ்டம் வந்து எப்படி ஆளு வர்க்கத்துக்கு சா சாதகமா வேலை செய்யும், பண்ணையார்கள் முதலாளிகள்லாம் சங்கம் ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு ஆதரவா நிற்கும், தொழிலாளிகள் வழக்கு கொடுத்தா வாங்கக்கூடாது.
ம் அதெல்லாம் ஓகே தான்டா. படம் பார்க்கலாமா வேண்டாமான்னு கேட்குறீங்க. படம் கட்டாயம் பார்க்கலாம். படம் வந்து ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு, கட்டாயம் குழந்தைகளை அனுமதிக்க மாட்டாங்க.
ஆஹ் படத்துல வந்து ஒரு புரட்சிகர போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த பெருமாள் வாத்தியார் ஏன் ஆயுதம் தாங்கிய போராட்டத்துக்கு போறார் அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் சொல்லியிருப்பாங்க. பின்னாடி ஆயுத போராட்டத்தை கைவிடுறது அப்படின்றதும் சொல்லுவாங்க.
கைவிடுறது
அப்போ ஆயுதம் இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு இத்தனை தோழர்களை பலி கொடுத்திருக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்விகள் வரலாம்.
அப்படி
ஆனால் அதுவும் கூட ஒரு காலகட்டத்தின் தேவையாக இருந்தது. ஏன் அப்படின்னா அந்த தருமபுரி படத்துல அருமபுரின்னு சொல்லியிருப்பாங்க.
அருமபுரின்னு சொல்லியிருப்பாங்க.
தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த சுற்றுவட்டார பகுதியில், சேலம் அந்த ஆற்காடு வட ஆற்காடு மாவட்டங்கள்ல சாதிய ஒடுக்குமுறை என்பது ரொம்ப இன்னைக்கு பாக்குற அந்த தீண்டாமை இருக்குல்ல, நம்ம பேசுறோம் கோயிலுக்கு விடலைங்கிறதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அன்னைக்கு அப்படிலாம் இல்லை. அன்னைக்கு பண்ணை அடிமை முறைன்னு இருந்தது. பண்ணையார்களுக்கு கட்டுப்பட்டவர்களா இருந்தாங்க. மேலாடை போட முடியாது, ஊரை விட்டு வெளியே போக முடியாது, குறைவான கூலியில வந்து உயிர் வாழணும், பொண்ணு வயசுக்கு வந்துட்டா பண்ணையார்கிட்ட அனுப்பி விடணும், ஒரு பையன் கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி கூட்டு வந்தான்னா முதலிரவுக்கு பண்ணையார்கிட்ட அனுப்பி விடணும். இது எல்லாமே என்னன்னா நீ இழிவானவன், கீழானவன், ஆமா எனக்கு அடிமை அப்படின்னு தான் வந்து அவங்க அப்படி வச்சிருந்தாங்க.
ஆஹ் அந்த சீன்ல தான் ஆரம்பிக்குது படமே. வந்து ஒரு
அந்த அடிமைத்தனத்துக்கு எதிராக ஒரு போராட்டம், வெறும் பிரச்சாரம் போராட்டம் அமைப்பாதல் மட்டும் இல்ல, ஆயுதமும் தேவைப்படுது.
இந்த படத்துல இந்த படத்துல வெறும் வெறுமனே வந்து தொழிலாளர் பிரச்சனை, தொழிலாளர் போராட்டம் காட்டாம செக்ரட்டரியா ஒருத்தரை காட்டியிருக்காங்க. அதாவது தலைமைச் செயலகத்துல உட்கார ஒருத்தர் உட்காந்து அது யாரு அப்படிங்கிறது வந்து நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
ஒரு சிஸ்டம், ஒரு சிஸ்டம் எப்படி இயங்கும்.
அவ்வளோ அழகா அந்த படத்தை வந்து அந்த ஓப்பனிங் சீன்லேயே அவர் பிளேஸ் பண்ணிடுவாங்க. அவர் என்ன வார்த்தை சொல்றாரு நீங்க படத்தை போய் பார்த்தா தெரியும் என்ன வார்த்தை சொல்றாரு, அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர் எப்படி டீல் பண்றாரு, இந்த சிஸ்டம் வந்து எப்படி எப்படி எந்தெந்த சீனை எப்படி மாத்துது, எப்படி வந்து நமக்கு மக்களுக்கு நியூஸ் சேனல்ல நியூஸ் பேப்பர்ஸ்ல எப்படி டெலிவரி பண்றது அப்படிங்கிறது இதுதான் அந்த படத்தோட மிக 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 முக்கியமான ஒரு இது. நான் இப்போ கம்யூனிசம் தோழர்கள் இவரெல்லாம் இருபது வருஷம் இந்த மாதிரி இருந்து வந்தது. ஆனா என்னை பொறுத்தவரையில மக்களுக்கு புரியுது, மக்கள்கிட்ட அந்த நியூஸ் எப்படி போய் சேருது, ஏன் குண்டு வச்சாங்க, ஏன் குண்டு வைக்கல, யார் வச்சா வைக்கல அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பக்கமாவே ஒரு நாள் பார்த்துட்டு இருந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சித்து வேலைகள்லாம் நடக்கும். நீங்க எந்த படம் ஜனகணமன படம் பார்த்தீங்கன்னா கூட அதுலயும் இதே மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ மலையாள படம் ஜனகணமன. ஸோ அந்த அடிப்படையில் இந்த படம் ஒரு முக்கியமான படம் என்னன்னா அந்த செக்ரட்டரியை காட்டினது. ப்ளஸ் இந்த படத்துல இன்னொரு முக்கிய முக்கியமான சீன் இருந்தது என்னன்னா, ஒரு படத்துல ஊர் தெருவுக்கு வந்து இவங்க பணத்தை எடுத்துட்டு வருவாங்க. அப்போ ஒரு குரூப் அருவா கத்தியோட எல்லாம் மறிப்பாங்க. அப்போ ஒரு ஐயர் வந்து கேட்பார், பூணூல் போட்டவர், அது மெனக்கெட்டு பிளேஸ் பண்ணிருக்காங்க, நல்லாவே தெரியுது.
ஆமா,
ஸோ ஓப்பன் சேலஞ்ச், அது ஓப்பனான படம், அரசியல் யாருக்கு எதிராக நாங்க பேசுறோம் அப்படின்னு. அப்போ வந்து விஜய் சேதுபதி போடுறா பறையா போடுறா அடி அப்படிமாரு.
அவன் பேசுறேன் காதுல கேட்க
அவன் பேசுறதை கேட்க கூடாது. அதாவது அந்த ஐயர் வந்து எப்படி சாதி சம்பிரதாயத்தெல்லாம் கடந்து எப்படி இந்த பணத்தை இப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறப்போ vijay sethupathy வந்து அவரை எதிர்த்து எதுவுமே சொல்ல மாட்டாரு.
அட்றா அடிடா பறைய அடிடா.
அவன் சொல்ற சத்தம் கேட்கக்கூடாது, நீ அறா பறைய அப்படின்னு பறை அடிக்கும். இதுதான் viduthalai two.
ஆமா, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த படம் தொடங்கும் போது ஒரு விமர்சனம் வந்தது. இது வந்து ஜெயமோகன் எழுதின ஒரு சிறுகதை. அதுல வந்து பெருமாள் வாத்தியாரை ரொம்ப கொச்சைப்படுத்திருப்பான். அவர் வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரியவர், பாவம் ஏமாந்து கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்து பரிதாப நிலையில என்கவுண்டர் ஆறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது எதுக்காக எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னா, கேரளாவுல ராமச்சந்திரன் நாயர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மூத்த காவல்துறை ஊழியர், ஒரு சாதாரண கடைநிலை ஊழியர், அவர் நான் நிகழ்த்திய மோதல் கொலை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். ராமச்சந்திரன் நாயர் எழுதினதை குளச்சல் மு யூசுப் வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறார். அதுல வந்து வர்கீஸ் அப்படின்னு சொல்லி கேரளாவில் மிக முக்கியமான ஒரு எம்எல் தோழர், அந்த தோழரை வந்து என்கவுண்டர் செய்தது இவர் தான்.
ஓகே,
அப்போ இவர் ஆக்சுவலா நீங்க இந்த படம் பார்க்கும்போது இதெல்லாம் சாத்தியமா, இப்படி போலீஸும் ஒரு கைதியும் பேசுவாங்களா, என்கவுண்டருக்கு கூட்டு போறவங்களோட விவாதிப்பாங்களான்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா வர்கீஸ் தோழரோட அந்த ராமச்சந்திரன் நாயர் நடத்திய உரையாடல் அவருக்குள்ள எப்படி மனசாட்சியை வந்து கிளர்ந்தல செய்தது, அதனூடாக அந்த போராளியை புரிந்து கொண்டோம். அவர் அந்த புத்தகத்தில் சொல்றது, நீங்கள் பார்க்கின்ற காவல்துறை என்பது உண்மையல்ல, அது வேறு, அது உங்களுக்காக நாங்க உங்ககிட்ட சம்பளம் வாங்கிட்டு நான் வேலை செய்யறோம், ஆனா உங்களுக்காக வேலை செய்யல, அது வேறொன்றாக இயங்கிக் கொள்கிறது. நான் என்னுடைய மனசாட்சியின்படி நான் வந்து இந்த அனுபவத்திலிருந்து நான் சொல்றேன், நாங்க என்னெல்லாம் செஞ்சோம் ஒப்புதல் வாக்கு மூலமாகவே வந்து சொல்லியிருந்தார். அதை கேலி செய்யும் விதமாக தான் ஜெயமோகன் எழுதியிருந்தார்.
அந்த தான்.
அப்படி.
ஆனா ஆக்சுவலி இந்த உரையாடல் எல்லாமே அந்த தோழர் சொன்ன மாதிரி அவர் படிச்சிருக்காரு, நான் படிக்கல. நான் அவர் சொன்னார் இந்த படத்தை பேசுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ எனக்கு வந்து அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த படத்துல செகண்ட் ஹாஃப் முழுக்க இவர் சொன்ன அந்த புத்த புத்தகத்தில் உள்ள சம்பவங்களாக தான் இருக்கும் அப்படின்னு என்னால் அனு அனுமானிக்க முடியுது. அப்புறம் இதுல வந்து போலீஸ் போலீஸ் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துக்குள்ள அடங்கின ஒரு கருவி.
ஆமா,
அந்த கருவியில இருக்கிற ஒரு ஒவ்வொரு மனுஷனும் தனி மனுஷன். இப்போ போறீங்கன்னா அந்த போலீஸை பிடிச்சி அவங்க ஒரு எலி இருக்குது, அது மேல நீ வண்டி ஏற்றிட்டு போனா ஏற்றிட்டு போக மாட்டான். அவனும் மனிதன் தான். அவனுக்கு வந்து எல்லா உணர்ச்சி கொண்ட அன்பு, பாசம், அவன் பொண்டாட்டி, குழந்தைங்க எல்லாமே இருக்கும். ஆனா அதே நேரத்துல மேட்ச்னு வரும்போது நம்ம எப்படி சண்டை போடுவோம்? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஊர்லயே ஒரு மேட்ச் நடக்குது அப்படின்னா ஒரே ஊருக்காரன் தானே, ரெண்டு டீம்ல ஏதாவது ஒரு ஃபவுல் ஆச்சுன்னா சண்டை போடுறீங்களா?
அண்ணன் தம்பியே அண்ணன் தம்பியே எதிர் எதிராக நின்னா
சண்டைன்னு வந்துட்டப்போ அது சண்டையாயிரலாம், மூர்க்கமாயிரலாம்.
ஆமா,
அந்த சண்டையை மூட்டி விடுறது யாரு, அது எப்படி நடக்குதுங்கிறதுல அதுதான் அரசியல்.
இந்த சண்டை யாருக்காக நடக்குது அப்படிங்கிறது தான் அரசியல்.
இப்போ அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது நீங்க தனியா கூப்பிட்டு கேளுங்க, அவரே இந்த போலீஸ் இப்போ எழுதினார்ல அந்த மாதிரி தான் இருக்கும். ஆமா, ஏன் செஞ்சோம், ஒண்ணு தன்னோட வேலை போகும், இல்ல நான் இந்த சிஸ்டத்துக்கு நான் இதெல்லாம் பண்ண முடியும், இப்படிதான் இருக்கும். இதையும் கூட நீங்க அந்த படத்துல வந்து அனுமானிக்கலாம்.
ஆமா, அடிச்சா அடிச்சா திருப்பி அடி, ஏண்டான்னு சொன்னா ஏண்டான்னு கேளு.
வெறுமனே
அப்படிதான் வந்து தஞ்சையில வந்து சீனிவாசராவ் அந்த போராட்டத்தை தொடங்குறார். சாணிப்பால் சவுக்கடிக்கு எதிராக, முக்கியமாக சுயமரியாதை அதுக்காக வந்து நடந்த போராட்டம்.
ஆஹ் சீனிவாசராவ்னு அப்புறம் தான் ஞாபகம் வருது. இந்த படத்துல கே கே கேரக்டர்னு ஒரு கேரக்டர் வருது, கிஷோர் பண்ணிருப்பாரு. அந்த கிஷோர் கேரக்டர் அந்த போட்டோவையும் நீங்க அந்த சீனிவாசராவ் போட்டோவும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில பயங்கரமா ரிசர்ச் பண்ணிருக்காங்க. நான் டைட்டில் போடும்போது பார்த்தேன், படத்துல வந்து மூலக்கதைன்னு ஒண்ணு, அப்புறமா ஜெயமோகனுக்கு ஒரு டைட்டில், அது போக வரலாற்று சம்பவங்கள், தரவுகள், அது குறித்து ஆராயதுக்கு ஒருத்தர் பேர் வந்துச்சு.
நிறைய நிறைய இரண்டாம் பாகத்துக்கு நிறைய உழைச்சிருக்கிறாங்க.
இப்படி எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு
ஒரு கடுமையான உழைப்பு, கடுமையான உழைப்பு. அவர் vetrimaaran சொன்னது போல நான் ஆடுகளத்துக்கு ரொம்ப கடுமையா உழைக்க வேண்டியிருந்தது. ஆனா அதை விட கடினமான கடினமான உழைப்பு இந்த படத்துக்கு தேவைப்பட்டுச்சு.
ஒரு சேவலுக்கே அவ்வளவு உழைப்பு போட்டிருக்கும் போது
ஆமா, இது என்ன, இது இது எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, பொலிட்டிக்கலா நம்ம தப்பா பேசிடக்கூடாது. அதே நேரத்துல இந்த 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 கேமை வந்து ஒரு அந்த பார்டருக்குள்ள நின்று விளையாடணும் இல்லையா, அதையும் செஞ்சிருப்பாரு.
ஆமா, இந்த படத்தை நீங்க வந்து நேரடியா உடனே கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு சார்பா எடுத்துட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா ஆமா,
ஏன்னா போலீஸ் சைட்ல இருந்தும் suri ஒரு பக்கம் பேசிட்டு போறாரு. suri வந்து விஜய் சேதுபதிக்கு ஆதரவான மனநிலையில தான் இருந்தாலும் இந்த எல்லை இருக்குல்ல, சிஸ்டம், சென்சார் போர்டு, ஏக இதுக்கு நாலு கட்டம் என்னமோ விழுந்துச்சுன்னாங்க.
ஏகப்பட்ட கட்டு ஏகப்பட்ட கட்டு இவங்களே சிலதா தூக்கி இருக்கிறாங்க.
எட்டு நிமிஷம் குறைச்சதா சொல்லியிருந்தாங்க.
அப்படியாக ஆமா ஆமா அப்படியாக ஒரு படம் viduthalai part two வந்திருக்குது. நிச்சயமாக எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். பார்ப்பது மட்டுமல்ல, அது குறித்து விவாதிங்க, மாற்று கருத்துக்களோ விமர்சனங்கள் எதுவாக இருந்தாலும் சரி பேசுங்க.
எனக்கு என்ன கேட்டா பின்னாடி பின்னாடி வந்ததுக்கு அப்புறம் அதுல நிறைய கட் எடுத்து ஷார்ட்ஸாகவும் ரீல்ஸாகவும் போடலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அவ்வளோ வசனங்கள் இருக்குது. படத்தோட மிகப்பெரிய பலம் நான் மறுபடியும் சொல்லுவேன், வசனங்கள் தான். இந்த
ஆமா, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த கதாநாயகியுடைய ரோல், அவங்க ஏன் முடி வெட்டின, ஏன் முடி வளர்த்த அப்படிங்கிறதுக்கான பேசுற விஷயங்கள்.
ஆமா, அதுல பெண்ணுரிமை. ஆமா
அப்புறம் வந்து ஒரு முதலாளி வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு வந்து முதலாளிக்கு எதிராக பேசுவாங்களான்னா அதுக்கும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அப்படி வந்திருக்கிறாங்க உழைக்கும் மக்களுக்காக, விடுதலைக்காக அப்படி ஆளு வர்க்கத்தில இருந்து வந்து வேலை செஞ்ச தோழர்கள் இருந்திருக்கிறாங்க. மிக முக்கியமா நான் கவனிச்சது வந்து இந்த படத்துல கதாபாத்திரங்களை கரெக்டா பயன்படுத்துறது. இவர் என்ன பண்ணீங்க, போலீஸ் தமிழ் இருக்கிறாரு, அவர் போலீஸ் ஆபீசர்னா போலீஸ் ஆபீசர் தான்
ஆமா, அந்த அந்த தமிழ் கேரக்டர் வந்து எப்படி கொண்டு வந்திருப்பாருன்னா, அந்த அந்த செக்ரட்டரி, அதான் நான் மறு முதல்ல சொன்னேனே, ஒரு ஒரு விஷயத்தை நம்ம எப்படி வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செக்ரட்டரி அந்த மைண்ட் இருக்கு பாத்தீங்களா. அவங்கள அடிக்கணும் அப்படின்னா நீ வேற யாரையோ கொண்டு போகலாம், அவன் ஜாதியில இருந்து ஒருத்தனை கொண்டு வா.
கொண்டு வா.
போலீஸ் ஆபீசரா இருக்கானா அவன் அவன் ஜாதிக்காரனை பார்த்து தூக்கிட்டு வந்து அவனை அவனுக்கு எதிராக நிப்பாட்டு, இல்லைன்னா இது மக்களுக்கு இப்ப வேற மாதிரி பிரச்சனை புரிவாங்க.
ஆமா ம் ஆமா
இந்த மாதிரி நரித்தனம்லாம் இருக்கு பாத்தீங்களா. இந்த நரித்தனத்தை தான், அந்த நரித்தனத்தை பாக்குறதுக்காண்டியாவது கட்டாயம் நீங்க படம் பார்க்கணும்.
ஆமா
அதற்கு அப்புறமாக நீங்கள் வருகின்ற ஒவ்வொரு நியூஸையும் நீங்க வந்து சந்தேகத்தோடய பார்க்கலாம்.
ஆமா இன்னொன்னு நம்ம சொல்ல வேண்டியது இளையராஜாவுடைய பின்னணி இசை அட்டகாசமா முதல் பாகத்துல விட இந்த இரண்டாம் பாகத்துல நல்லா இருந்தது.
இது நல்லா தான் இருந்துச்சு.
முதல் பாகத்துல நம்ம அவ்வளவு விரும்பின மாதிரி இல்லை, நம்ம பெருசா எதிர்பார்த்து போனோம். ஏன்னா கேப்டன் பிரபாகரன் புலன் விசாரணை எல்லாம் பார்த்துருக்கிறோம். அதுல எல்லாம் அட்டகாசம் பண்ணியிருந்த இளையராஜா இதுல பார்க்க முடியலன்னு நினைச்சோம். ஆனா இதுல அப்படி இல்லை. அட்டி நீ எப்படி அசுரன் பார்க்கும்போது ஒரு ஒரு
இருந்தாலும் மிஸ் you ஜிவி, இருந்தாலும் மிஸ் you GV Prakash.
ஆமா ஆமா ஆஹ் அது அந்த அந்த தாக்கம் கொஞ்சம் குறைவுதான் என்றாலும்
அது ஆமா, ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவரு அசுரன்ல வந்து அசுரன்ல வந்து புழுதி பறக்க ஒரு அவர் அந்த மாதிரி ஒரு செட்டப், அது மாதிரி ஒரு ஃப்ரேம் வச்சிருந்தாரு.
வா அசுனா வா அசுராங்கிற மாதிரி. ஆமா
இதுல வந்து பாத்தீங்கன்னா இலை தலைகளுக்கு நடுவா அப்படி ஸ்லோ மோஷன்ல.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அது அப்புறம் சகதியில அந்த ஃபைட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அவரு தான் ஒரு ஃபைட் சீன் எடுத்தா அந்த ஃபைட்டு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து எப்படி இருக்கணும் அதுக்குள்ள தீம் வச்சு தான் எடுக்கிறாரு. அந்த அடிப்படையில் அதுல வந்து புழுதி பறக்க அப்படி நாய் ஓடிச்சுன்னா நாய் கால்ல இருந்து புழுதி நம்ம கண்ணுல வந்து விழுந்த மாதிரி இருந்துச்சு. இதுல வந்து சகதியில நம்மளையும் சேர்த்து உருட்டி எடுத்துக்கிறப்ப ஒரு ஃபைட்டு.
ஆமா
ஸோ தாராளமா படத்தை வந்து என்ஜாய் பண்ணலாம். கமர்ஷியலாகவும் சரி அரசியலாகவும் சரி மிகவும் ஒரு நல்ல படம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்குது.
ஆமா.
கட்டாயம் தியேட்டர்ல போய் பாருங்க. குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை. ஆனா ஏன்னா அவர் ஒரு ஒரு நியூட் சீன் ஒன்று இருக்குது vijay sethupathy, அதெல்லாம் அட்டகாசம், விசில் பறக்குது, தெரிக்குது. அதெல்லாம் நீங்க தேட்டர்ல பார்த்தா தான் அந்த இதை ஃபீல் பண்ண முடியும்.
ஆமா, அதுல கருணாசுடைய பையன் அவனுடைய கேரக்டர் வந்து கொஞ்சம் தான் வரான், அவன் தான் கருப்பன்.
ஆமா,
ஆமா, அந்த கருப்பனுடைய கேரக்டரை தான் அவன் பேரை தான் வந்து vijay sethupathy பின்னாடி வச்சுக்கிட்டு அப்படியே.
அதுதான் பெருமாள் வாத்தியாருக்கு டர்னிங் பாயிண்ட் ஆம் இது.
ஆமா ஆமா ஆமா, அவனுடைய ரோல் வந்து அட்டகாசம் பண்ணிட்டான். ஒரு கொஞ்ச நேரம் தான் வர்றான், அட்டகாசமா மாஸ் கிளப்பிட்டான்.
ஆமா ஆமா, எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ஒரு பக்கா கமர்ஷியல் ஹீரோவுக்குரிய இது வந்துருச்சு.
அவர் வந்து ஒரு இயல்பான ஒரு நடிப்பு இருக்கு. கருணாஸ்ல இருந்து கடன் வாங்கிட்டு வந்துட்டாப்ல என்னன்னு தெரியல, நல்லா நடிச்சிருக்கா,
ஆமா ஆமா, அந்த கருணாஸ்ட அந்த கோபமும் ஆக்ரோஷமும் வராது, காமெடியா இருக்கும். ஆனா இவங்ககிட்ட அந்த ஒரு சீரக்கூடிய ஒரு ஒரு வேகம் இருக்குது, கண்கள்லாம் அப்படி பொறி பறக்கிற மாதிரி இருக்குது.
இது நல்லாவே இருந்தது.
காட்சிகள் அருமையா நடிச்சிருக்கிறான்.
படம் கட்டாயம் பார்க்க வேண்டிய படம். ஏன் பார்க்கணும் அப்படின்னா இது அரசியல் பேசியிருக்குது. என்ன அரசியல் பேசியிருக்குன்னா பாட்டாளி வர்க்கத்தோட நம்மளோட உழைக்கும் மக்களோட நாம எப்படி இன்னைக்கு இந்த இந்த வீடியோ முன்னாடி நின்று பேசுறோம், அந்த கேமரா முன்னாடி நாங்க நின்று பேசுறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி யாரோட உழைப்பு இருக்கு அப்படிங்கிறது ஆணித்தரமா அந்த படம் வந்து சொல்லியிருக்கு.
அந்த படத்திலேயே ஒரு சீன் வரும். இப்ப நாம இவ்வளவு கஷ்டப்படுறோம், இவ்வளவு உழைக்கிறோம், இவ்வளவு தியாகங்கள் பண்றோம், இவ்வளவு உயிரிழப்புகள், கை காலெல்லாம் இழக்கிறோம்.
ம்
ஆனா நாளைக்கு வரக்கூடிய தலைமுறை நம்மளை பத்தி தெரிஞ்சுப்பாங்களா, நாம தான் போராடினாங்களான்னு தெரிஞ்சுப்பாங்களா அப்படின்லாம் வந்து ஒரு டயலாக் வரும்.
ம் அப்படிங்கிறது
உண்மைதான், அது ஒரு காலகட்டத்துல நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு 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 விஜய் தான் போராளின்னு நினைக்கிறாங்க, சீமான போராளின்னு நினைக்கிறாங்க.
விஜய் போராடினாருன்னு இப்ப எழுதிட்டு இருப்பாங்க. சீமானெல்லாம் போராளி ஆகிற கண்டிஷனுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து பதிவு செய்யப்படாமல் இத்தனை இருந்ததுனால.
ஒரு பதினஞ்சு வருஷம் நம்பி இருக்கிறாங்க. படல வரலாறு பதிவு செய்யப்படாத காரணத்தினால் சீமான் போன்ற போலி போராளிகள்லாம்.
இந்த படத்துல ஒரு முக்கியமான வசனம் ட்ரெய்லர்லயே ரொம்ப சர்ச்சையாச்சு. அதாவது தத்துவங்கள் இல்லாத தலைவன் ரசிகர்களை தான் உருவாக்குறான்னு.
ஆமா.
அது எக்ஸாக்ட்லி இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் யாரை உருவாக்கி இருக்கா அப்படின்னு.
ம்.
இது வந்து விஜயை டார்கெட் பண்ணா விஜய் மட்டும் சொல்ல முடியாது, எம்ஜிஆர்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
ம். ம். ஆமா ஆமா ஆமா. எம்ஜிஆரே வந்து அவர் ஒண்ணு சொன்னார், அண்ணாயிசம்னாரு.
ம்
அண்ணாயிசம்னா என்னங்க, புது தத்துவமா இருக்குதா உங்க கட்சிக்குடைய தத்துவம் கேட்கும்போது அவர் சொன்னது கம்யூனிசம், சோசியலிசம், கேபிட்டலிசம் இதெல்லாம் சேர்ந்தது ஒரு தத்துவம், எங்க தத்துவம் அண்ணாயிசம் அப்படின்னு சொன்னாரு.
ம் ம் அதாவது எப்படியே கோட்சே கோட்சேக்கு இந்த பக்கம் ஒரு கை கொடுத்துக்கிட்டு இந்த பக்கம் காந்திக்கு கை கொடுக்குற மாதிரி. ஆஹ்
அதேதான் அதேதான். அதைத்தான் வந்து நம்ம ஒரு அன்பழகன் சொன்னாரு, அட பாவி இது வந்து பாசிசம் அப்படின்னாரு.
ஆஹ்
உண்மையிலே எம்ஜிஆர் ஒரு பாசிஸ்ட் தான்.
பாசிசவாதி. இப்ப அவர் தத்துவங்கள் கிடையாது, அவர் அவரோட தத்துவங்கள் இல்லாத அதோட ரிசல்ட் வந்து நீங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆமா,
ஏடி
சில பிரபலம் இல்லாத எம்ஜிஆர் தான் எடப்பாடி, பிரபலமான எடப்பாடி தான் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் இப்போ தத்துவம் ஒண்ணு இருக்க போய் தான் அண்ணா வந்து அன்னைக்கு ஏதோ ரஷ்யால இருக்கிற புக்கெல்லாம் எடுத்து மொழிபெயர்த்து அவர் வந்து எழுதியிருக்கிற தன்னுடைய கதையில மென்ஷன் பண்ணிருக்காரு, தன்னுடைய கட்டுரையில மென்ஷன் பண்ணிருப்பாரு.
ஆஹ்
அதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவர் ஒரு தத்துவ தேடல் இருந்துச்சு, அந்த தத்துவத்தை கொண்டு போறதுக்கு அரசியல் படுத்தினாரு. தமிழ்நாடே அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
அது கம்யூனிஸ்டுகளும் ஆமா ஆமா அதுல பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஏன்னா அந்த தலைவர்கள் அப்படி செஞ்சாங்க. அதுல ஆமா
சிவப்பு கருப்பு இந்த ரெண்டுடைய பங்களிப்பையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கருப்பு சிவப்புக்கும் ஒரு பங்கு இருக்குது, கருப்புக்கும் ஒரு பங்கு இருக்குது, சிவப்புக்கும் ஒரு பங்கு இருக்குது, கருப்பு சிவப்புக்கும் ஒரு பங்கு இருக்குது.
சிகப்புக்கும் ஒரு பங்கு இருக்குது. ஆனா படம் முழுக்க முழுக்க சிகப்பு இதுல இருந்து தான் பேசியிருக்காங்க. அந்த அதாவது தோழர்கள் படம் முழுக்க தோழர் அப்படிங்கிற வார்த்தை, முதலாளித்துவம், அப்புறமா இன்னும் பல வார்த்தைகள், அதாவது கம்யூனிஸ்டுகள் நீங்க நாலு பேர் சேர்ந்து பேசினா நீங்க பாப்பீங்க, அழித்தொழிப்பு அதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஏலியன்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ப அதை வந்து இங்க படத்துல வரும்போது நமக்கு வந்து இன்னும் அதை நமக்கு இயல்பா நமக்கு நெருக்கத்துல கொண்டு வருது. அந்த வகையில vetrimaaranக்கு இது நான் என்ன சொல்றேன்னா கட்டாயம் இது தேவை, நல்ல முயற்சி.
படத்துல படத்துல சில இடங்கள்ல வந்து வேகம் குறையுது அப்படிலாம் சில விமர்சனங்கள் வந்தது. அப்ப அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அங்க பல முக்கியமான விஷயங்களை, கோட்பாடுகளை, கருத்துக்களை மக்கள்கிட்ட பதிவு வச்சிடணும். வெறும் போலீஸ் படமா, ஒரு ஆக்ஷன் படமா, ஒரு என்டர்டைன்மெண்ட் படமா மட்டும் இருந்துடக்கூடாது.
எஸ்,
இது ஒரு காலத்தின் தேவை, அல்லது கடந்த காலம் குறித்து மக்கள்கிட்ட வந்து உண்மையை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற ஆர்வத்துல இருந்து அவர் சில விஷயங்களை செஞ்சிருக்கிறார். நமக்கு அந்த அக்கறை இருக்கும்போது நமக்கு அந்த லேகா வருது, கொஞ்சம் ஸ்லோவா வருது, நமக்கு ஒரு பெரிய தடையா இருக்காது.
இல்ல லேகா அப்படி ஒன்றும் பெரிய லேகெல்லாம் சொல்ல முடியாது.
ஆமா,
பெருமாள் வாத்தியார் வந்து நிஜ வாழ்க்கையில வந்து போராளியா இருந்திருக்காரு.
கலிய பெருமாள், கலிய பெருமாள்
அது கலிய பெருமாள் அப்படிங்கிற அவர் வந்து நிஜ வாழ்க்கையில வந்து கைதாகி கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில பொது மன்னிப்பு கிடைத்து, ஆமா அவர் ஆயுதம் தாங்கிய போராளி, கலைஞர் அவருடைய ஆட்சியில தான் பொது மன்னிப்பு கிடைத்து அதுக்கப்புறம் நல்லொழுக்க அடிப்படையில ரிலீஸ் ஆகி வீட்டுல வந்து இயற்கையாக இறந்து போனாரு.
ஆயுள் ஆயுள் ஆமா ஆயுள் தண்டனை ஆமா ரிலீஸ் ஆகி ஆமா ஆமா ஆமா
இந்த படத்துல அவங்க இதை எப்படி எடுத்திருக்காங்கன்னா, அது நீங்க படத்துல போய் தியேட்டர்ல போய் பாருங்க.
என்கவுண்டர்ஸ்.
ஏன்னா அப்படின்னா எப்பவுமே அவர் வந்து vetrimaaran வந்து ஒரு படத்தை எடுத்துக்கிட்டாரு, ஒரு நாவல் எடுத்துக்கிட்டாருன்னா அவர் ஒரு சின்ன சம்பவத்தை எடுத்துக்கிட்டு அதை அவரே டெவலப் பண்ணிப்பாரு.
ஆமா, ஒரு எமோஷனலா.
அது சினிமாக்கு தக்க, ஏன்னா சினிமா லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம்.
ஆமா,
நான் ராவா அப்படியே தான் எடுப்பேன் அப்படின்னா எனக்கு தெரியும், நீங்களே திரைய கிழிப்பீங்க, கமெண்ட்ல வந்து என்னடா படம் எடுத்திருக்க அப்படின்னு கேட்பீங்க.
அதுல பல விஷயங்களை கலந்து சொல்லியிருப்பார்.
அதுக்கு உதாரணமா லாபம் மாதிரி படங்கள்லாம் இருக்குது. அவங்க வந்து நேரடியாக அரசியல் பேச முயற்சி செய்து நோக்கம் தப்பு இல்லை, ஆனா கொடுத்த முறை வேற அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக திமுக ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான் சிலர் பேசுவாங்க. ஆனா இந்த படம் அதை பார்க்கும்போது ஒண்ணு புரியும். அதிமுக ஆட்சி காலத்துலதான் இந்த என்கவுண்டர்கள் வந்து நிறைய நடந்திருக்குது, நிறைய கொலைகள் நடந்திருக்குது. ஏன் திமுக ஆட்சி காலத்துலதான் எம்எல் மூவ்மெண்ட் டெவலப் ஆகி வந்திருக்குது. ஆனா அப்ப ஏன் கொலைகள் நடக்கல? அப்ப நிறைய பேர் கைது செஞ்சாங்க, விசாரணை கோர்ட்ல நிறுத்தினாங்க, விசாரணை செஞ்சு சிலர் தண்டனை அடைஞ்சாங்க, சிலர்.
இல்ல தி திமுக என்ன பண்ணுச்சு, ஒரு அரசுக்கு எதிராக அப்படின்னா என்னது, பொதுமக்கள் தன்னுடைய உரிமைக்காக போராடுறது எல்லாமே அரசுக்கு எதிராக அப்படின்னு தான் அவங்க முடிவு கட்டுவாங்க.
ஆனா
அந்த சிஸ்டம் அப்படிதான் முடிவு கட்டும்.
ஆமா ஆமா
அப்படி இருக்கும் பொழுது அது திமுக எப்படி ஹேண்டில் பண்ணுது அப்படின்னா, சீர்திருத்த திட்டங்கள் கொண்டு வருது, உங்களுக்கு வந்து நலத்திட்டங்கள் வருது, ஆஹ் இது வந்து மட்டுப்படுத்தும்.
ஆமா நியாய விலை கடைகள், ஊதிய உயர்வு, நில பகிர்மானம், சில எதுக்காக மக்கள் போராடுறாங்களோ அதுக்கு செவி கொடுக்குது.
ம்
முழுசா செஞ்சு கொடுக்க முடியலனாலும் கூட குறைந்தபட்ச உரிமைகளை பெற்றுக் கொடுக்குறது. குடிசை மாற்று வாரியம் எல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான திட்டம்.
முக்கியமான விஷயம் நில உச்சவரம்பு திட்டம், அது ரொம்ப முக்கியமானது.
அப்போ குடிசை, ஆமா, நில உச்சவரம்பு சட்டம், அதன் மூலமாக சிலருக்கு கொஞ்சம் நிலங்கள் கிடைச்சது, நிலமற்றவர்கள் நிலம் உள்ளவர்களா மாறினாங்க. இப்படி பல விஷயங்களை வந்து அவங்க செஞ்சாங்க.
ஆனா ஆனா தானத்தேவர் யாரு எம்ஜிஆர் ஆட்சியில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அழித்தொழிப்புங்கிறது வந்து ஏதோ போராளிகள் தான் பண்றதுல அரசே பண்ணுற மாதிரி தான் அவரு.
போராடினாலே எம்ஜிஆர் ரொம்ப நேசித்தவர்கள் பாத்தீங்க அப்படின்னா தலித்துகளும் மீனவர்களும். அதுல வந்து தலித்துகளுடைய போராட்டங்கள்லாம் ஈவிரக்கம்லாம் ஒடுக்கப்படும். மீனவர்கள் இன்னைக்கும் எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்றாங்க. ஆனா மீனவர்கள் போராட்டம் நடத்தும் போது துப்பாக்கி சூடு நடத்தி ஆள்களை கொண்டது எம்ஜிஆர் தான்.
அதுக்கு நினைவு மண்டபம் கூட இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட அதுக்கு நினைவு நாள் அனுசரித்தார்கள்.
ஆமா,
அதுல வந்து கிளியரா எழுதிருக்குது அந்த மண்டபத்துல, அந்த மீனவர்கள் மட்டும் மெரினா பீச்சை டெவலப் பண்றேன்ட்டு சுட்டு கொல்லப்பட்டவர்கள்.
ம்
அது ஒரு பெரிய போராட்டம் நடத்தி அவங்க ஆமா, அவங்க மட்டும் நகரவே இல்லை.
தனியாருக்கு கொடுக்குறேன், தனியாருக்கு கொடுக்குறேன்னு தான்.
அவங்க இப்போ உயிரை உயிரை கொடுத்து அந்த இடத்த காப்பாற்றி இப்போ இருக்கிறாங்க. நினைவு நாள் இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நடந்துச்சு. ஓகே, அப்பார்ட் ஃப்ரம் இது படத்துக்கு வருவோம். படம் வந்து வசனங்கள் படத்தோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு என்ன கேட்டா நான் வந்து வசனத்தை சொல்லுவேன். அங்க அங்க ஷார்ப்பான வசனங்கள். நீங்க வந்து ஒரு கேள்வியை நீங்க ஒரு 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 காட்சியில் நீங்க கேள்வியா உங்களுக்கு மனசு தோணுச்சுன்னா அது ஒரு அடுத்த காட்சியில ஒரு ஆன்சரா வந்துடும். அது தத்துவ ரீதியா வரும், அனுபவத்துல இருந்து வரும். ஸோ அங்க
பெரிய பெரிய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. அது சிலருக்கு புரியாம கூட இருக்கலாம்.
அது இல்ல ஈஸியா புரியுற மாதிரி தான் இருக்குது
ஆனாலும் தவறு இல்லை. கோட்பாடு கோட்பாடு சார்ந்த விஷயங்கள் புரியலனாலும் கூட அது குறித்து விவாதியுங்கள். இந்த படங்கிறது வந்து ஒரு படம் மட்டும் இல்லை, அது ஒரு பாடமும் கூட, ஒரு வரலாற்று பதிவும் கூட.
பாடம்.
கடந்த காலத்துல இன்னைக்கு நீங்கள் பெற்றிருக்கிற, நான் பெற்றிருக்கிற இந்த உரிமைகள் அது எல்லாமே போராடி பெற்று தந்தவர்கள் பற்றிய ஒரு வரலாறு. அதனால அதுல கொஞ்சம் அக்கறையோடவும் பாருங்க.
இவன் ஜெய் பீம் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனிநபர் வந்து ஒரு வ- வக்கீல் வந்து ஒரு போராடினார் அப்படிங்கிற மாதிரி போகும். ஆனா அவருக்கு அடிப்படையில ஒரு மார்க்சிய சித்தாந்தம் இருந்துச்சு, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இருந்தது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த படத்துல அப்படி இல்லை. நெழுக்க தோழ- தோழர்கள், இவர் ஒருத்தர் போனார்னா இன்னொருத்தர் அந்த தலைமை எடுக்கிறது இல்லை. இவர் ஒருத்தர் போனார்னா இவர் ஒரு வழியில பிரிகிறாரு. இந்த படத்துல வந்து கலிய பெருமாள் கேரக்டர் வந்து ஒரு ஒரு கட்டத்துல சாரு மஜும்தார் கொண்டு வராங்க அந்த படத்தை.
ஆமா
நக்சல் அமைப்போட முக்கியமான ஆளு சாரு மஜும்தார்.
ஆமா
அங்கேயே நீங்க பெங்கால்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்யூனிஸ்ட் வந்து ரெண்டா பிரியுதாங்க. ஒண்ணு ஆயுத போராட்டம் தான் சரின்னு, இன்னொரு வந்து தேர்தல் பாதை தான் சரி அப்படின்ட்டு திரும்புறாங்க.
ஆமா ஆமா
அதை அப்படி இங்க வந்து பிளேஸ் பண்ணிருக்காங்க. சாரு மஜும்தார் வந்து இங்க பேசுற மாதிரியும், இங்க இருந்து vijay sethupathy வந்து பெருமாள் வாத்தியார் வந்து ஆயுத போராட்டத்தை கையெடுக்கிற மாதிரியும். ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது நீங்க படத்தை பாத்துக்கோங்க.
பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஆமா, மறக்காம இனி அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது தோழர்னு கூட பேசுவீங்க. நன்றி.
ஆமா, நன்றி.